இணைந்திருப்பது இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அதிபர் ஆசிரியர்கள் இன்று தொழிற்சங்க நடவடிக்கையில் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என பல்வேறு தரப்பினரும் வலியுறுத்தல். மழையுடனான வானிலை தொடர்ந்தும் நீடிக்கும் சாத்தியம். இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்தி. அதிபர் ஆசிரியர்கள் இன்று தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட உள்ளனர்.
அதிபர் ஆசிரியர்கள் எதிர்நோக்கும் சம்பள பிரச்சினைக்கு இதுவரை தீர்வு பெற்றுக் கொடுக்கப்படவில்லை என சுட்டிக்காட்டி சுகவீன விடுமுறை போராட்டம் முன்னெடுக்கப்படுவதாக ஆசிரியர் அதிபர் சம்பள சமத்துவமின்மைக்கு எதிரான தேசிய சங்கத்தின் ஏற்பாட்டாளர் உலப்பனை சுமங்கல தேரர் குறிப்பிட்டார். கடந்த இருபத்தேழு வருடங்களாக அதிபர் ஆசிரியர்கள் எதிர்நோக்கும் சம்பள பிரச்சினைகளுக்கு தீர்வொன்றை பெற்றுக் கொடுக்க அமைச்சு மற்றும் அரசாங்க தரப்பு நடவடிக்கை எடுக்கவில்லை என அவர் சுட்டிக்காட்டினார். இன்றைய தொழிற்சங்க நடவடிக்கைக்கு அரசாங்கம் பதிலளிக்காத பட்சத்தில் தொடர்ந்து வரும் காலங்களில் கடுமையான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் எனவும் ஆசிரியர் அதிபர் சம்பள சமத்துவமின்மைக்கு எதிரான தேசிய சங்கத்தின் ஏற்பாட்டாளர் உலப்பனை சுமங்கல தேரர் குறிப்பிடுகின்றார். இதேமொழி சம்பளம் உள்ளிட்ட பல பிரச்சினைகளை முன்னிறுத்தி பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் ஆரம்பித்துள்ள பணி புறக்கணிப்பு இன்று இருபத்தொன்பதாவது நாளாகவும் முன்னெடுக்கப்படுகிறது. இதன் காரணமாக பல்கலைக்கழகங்களின் கல்வி நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக தொழிற்சங்க ஒன்றிய குழுவின் தலைவர் தம்மிக் எஸ் பிரியந்த தெரிவிக்கின்றார். இணக்க பாடுகட்டப்பட்ட மாதாந்த கொடுப்பனவு மற்றும் பதினைந்து சதவீத சம்பளம் குறைக்கப்பட்டமை உள்ளிட்ட பல பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்குமாறு கோரியே கல்விசாரா ஊழியர்கள் பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். எவ்வாறாயினும் பல்கலைக்கழக கல்வி செயற்பாடுகளை ஆரம்பிக்கும் வகையில் பணிக்கு சமூகம் அளித்து ஆதரவு வழங்குமாறு பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களுக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் பேராசிரியர் சம்பத் அமரதுங்க நேற்று இந்த கோரிக்கையை விடுத்துள்ளமையும் சுட்டிக்காட்டத்தக்கது.
அரசியல் அமைப்புக்கு அமைய இந்த ஆண்டு தேர்தல் ஆண்டாகும். அதற்கமைய முதலில் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படவுள்ளது. இருந்த போதிலும் பொது தேர்தலில் முதலில் நடத்துவது தொடர்பில் அரசியல் மேடைகளில் பேசப்பட்டு வருகின்றன. ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும் என ஜனாதிபதி முதலில் அறிவித்திருந்த போதிலும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பொது தேர்தலை கோரியுள்ளது. அதன்படி எந்த தேர்தல் முதலில் வரும் என மக்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். ஆனால் பாராளுமன்றத்தின் தீர்மானத்தின் மூலம் தேர்தலை இரண்டு வருடங்களுக்கு ஒத்திவைக்க வேண்டும் எனவும் தேவைப்பட்டால் சர்வஜன வாக்கெடுப்பு நடத்தப்படலாம் எனவும் ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித்த ரங்கே பண்டார தெரிவித்திருந்தார். இந்த கருத்துக்கு பல அரசியல்வாதிகள் தங்களின் விமர்சனங்களை வெளியிட்டு வருகின்றனர்.
රංගේ බණ්ඩාර මතක තියාගන්න ඕනේ රටේ ව්‍යවස්ථාව අනුව ජනාධිපති.
ரங்கே பண்டார ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நாட்டின் அரசியலமைப்பின் பிரகாரம் ஜனாதிபதி தேர்தலுக்கு ஒரு பதவிக்காலம் உள்ளது.
ஐந்து வருடம். அந்த ஐந்து ஆண்டுகள் நவம்பர் பதினேழாம் தேதியுடன் முடிவடைகின்றது. அக்டோபர் பதினேழாம் தேதி செப்டம்பர் பதினேழாம் தேதிக்கிடையில் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும். ஜூலை இருபதாம் தேதிக்கு பின்னர் அந்த திகதியை முடிவு செய்யும் அதிகாரம் ஜனாதிபதிக்கோ அல்லது பாராளுமன்றத்துக்கோ இல்லை. அந்த அதிகாரம் தேர்தல் ஆணையகத்துக்கே உள்ளது. ரணில் விக்ரமசிங்கே இந்த நாட்டின் ஜனாதிபதியாக மக்கள் ஆதரவினால் வரவில்லை. அந்த வகையில் ஜனாதிபதியின் தேர்தல் இல்லாமல் இரண்டு ஆண்டுகள் நீடிக்க முடியுமா? நீங்கள் என்ன கொண்டு வருகின்றீர்கள்? தோல்வி பயம்.
පරාජය ඉස්සරහා ඇති වෙලා තියෙන බය.
රංගේ බණ්ඩාර ඇතුළු ඒ සිහිනයේ ඉන්න අනිත් සියලුම
ரங்கே பண்டார மற்றும் அரசியல் கனவில் உள்ளவர்கள், தேர்தலில் தோல்வியடைந்தவர்கள், இது ஒரு கனவு என்று நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அது கனவு மட்டும்தான். ஏனென்றால் இது ஒரு ஜனநாயக நாடு. அவ்வாறாயின் அந்த ஜனநாயக உரிமையின் பிரகாரம், எமது அரசியல் யாப்பின் பிரகாரம் இந்த வருடத்தில் இந்த நாட்டில் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும். ஒருவேளை ஜனாதிபதி தேர்தலுடன் அதற்கு முன்னரோ அல்லது பின்னரோ நாற்பத்தைந்து நாட்களுக்குள் பொது தேர்தலுக்கு செல்லும் இயலுமை உள்ளது. இந்த நாட்டில் உள்ள எங்கள் மக்களிடமிருந்து நீங்கள் அனைத்து பொருட்களையும் திருட நினைத்தால், அரசியலமைப்பின் ஒரே உரிமையான ஜனநாயக உரிமையான வாக்குரிமையை நீங்கள் பறிக்க நினைத்தால் அது உங்கள் கனவு மட்டுமே என்பதை நான் உங்களுக்கு தெளிவாக நினைவூட்டுகின்றேன்.
මතක් කරනවා.
රංග බණ්ඩාර වගේ කෙනෙක් ප්‍රකාශයක් කරාම නෑ ඒක එයාගේ පෞද්ගලික ප්‍රකාශයක් කියලා ඉවත දාන්න බැරි. එතුමා එක්සත් ජාතික පක්ෂයේ මහලේකම්.
ரங்கி பண்டார போன்ற ஒருவர் கருத்து வெளியிடும் போது அவர் ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் என்பதனால் அதனை அவரின் தனிப்பட்ட அறிக்கை என நிராகரிக்க முடியாது.
දැන් උදයංග වීරතුංග නම් සාගර කාර්යවසම් කියන්න පුළුවන් ඒක එයාගේ පෞද්ගලික මතය කියලා. අපි දන්නවා සාගරට වඩා උදයංග වීරතුංගට තමයි මහලේකම් වුණාට කේස් එක තියෙන්නේ.
இப்போது சாகர காரியவசம், உதயங்க வீரதுங்க அது அவரின் தனிப்பட்ட கருத்து என்று கூறலாம்.
හැබැයි එහෙම වුණත් උදයංග වීරතුංගට එයාට එරෙහිව කියන්න පුළුවන් එයා ලේකම් නෙමෙයි කියලා. හැබැයි මෙතන එහෙම නෙමෙයි.
ரங்கே பண்டார தேர்தல் ஆணையாளரிடம் உத்தியோகபூர்வமாக பதிவு செய்யப்பட்ட கட்சியின் பொதுச் செயலாளரும் ஆவார்.
රංගේ බණ්ඩාර කියන්නේ එක්සත් ජාතික පක්ෂයේ මහලේකම් නිල වශයෙන් මැතිවරණ කොමසාරිස්තුමා ගාව ලියාපදිංචි ඒ පක්ෂය තමයි ලේකම් සහ ඒ පක්ෂයේ නායකයා තමයි ජනාධිපති රනිල් වික්‍රමසිංහ.
அக்கட்சியின் தலைவர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. எனவே இது நிச்சயமாக ரணில் விக்ரமசிங்கவின் பார்வைதான்.
අනිවාර්යයෙන්ම රනිල් වික්‍රමසිංහ මුට්ටිය දාලා බැලීමක් තමයි.
ජනවරමක් නැති පාලකෙක් මේ මොහොතේ පත් වෙලා ඉන්නේ. ජනවරමට පිටු
ஆணை இல்லாத ஆட்சியாளர் தற்போது நியமிக்கப்பட்டுள்ளார். மக்கள் ஆணையை புறக்கணித்து ஆட்சியாளர்களுடன் இணைந்து தற்போது தேர்தலை குழப்ப இவர்கள் தயாராகி வருகின்றனர். இரண்டாம் தலைமுறை அரசியல் இயக்கம் களத்திற்கு வந்து மக்களுடன் இணைந்து தேர்தல் வரைபடத்தை மாற்றிவிட மாட்டோம். வாக்களிப்பது மக்களின் உரிமை. அந்த மக்களின் உரிமைகளை பறிக்கும் உரிமை ரணில் விக்ரமசிங்கவுக்கோ அல்லது இந்த ராஜபக்சாவுகளுக்கோ அல்லது வேறு எந்த அரசியல் தலைமைகளுக்கோ கிடையாது.
එහාට ඉන්න කිසිම දේශපාලන නායකත්වයකට අයිතියක් නැහැ.
ජනතාව විසින් ප්‍රතික්ෂේප කරලා ගෙදර යවපු රනිල් වික්‍රමසිංහ
மக்களால் நிராகரிக்கப்பட்டு வீட்டுக்கு அனுப்பப்பட்ட ரணில் விக்ரமசிங்க, மக்களால் நிராகரிக்கப்பட்டு வீட்டுக்கு அனுப்பப்பட்ட பாலித்த ரங்கி பண்டார ஆகியோர் வேறு கதைகளை சொல்லுகின்றனர். மக்களால் நிராகரிக்கப்பட்டு வீட்டுக்கு அனுப்பப்பட்ட வஜிர அபேவர்தன இன்னும் ஒரு கதையை சொல்லுகின்றார். எனவே இந்த பேச்சுக்கள் அனைத்தின் இறுதி நிலைக்கு நாட்டில் ஜனநாயகத்தை முடிவுக்கு கொண்டு வர முடிந்த அனைத்தையும் செய்வதே ஆகும். எதை புரிந்து கொண்டு பேசினார்கள் என்று புரியவில்லை.
පුළුවන්. මේක නීතිය, ප්‍රජාතන්ත්‍රවාදය, මහජන මතය ගැන අබමල් රේණුවක හරි අවබෝධයක් හෝ දැනුමක් තියෙන කෙනෙක් හැටියට නෙමෙයි. ඒ මං හිතන්නේ වැළලී ගිහිපු දේශපාලන පක්ෂයක මහලේකම්වරයෙක් කතා කරලා තියෙන්නේ.
சுகாதார கட்டமைப்பில் அங்கீகரிக்கப்பட்ட வைத்தியர்களின் எண்ணிக்கை புதுப்பிக்கப்படாமையினால் வைத்தியசாலைகளின் செயற்பாடுகள் முழுமையாக செயலிழக்கும் நிலை ஏற்பட்டுள்ளதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. தமது பயிற்சி கால பகுதியை நிறைவு செய்த வைத்தியர்கள் ஆயிரத்து முன்னூற்று தொன்னூறு பேர் தமக்கான நிறைவுக்கான நியமனங்களை பெற்றுக்கொள்வதில் தாமத நிலையை எதிர்கொண்டுள்ளதாகவும் அவர்கள் வெவ்வேறு பிரிவுகளில் கடமையாற்றி வருவதாகவும் அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் ஊடக பேச்சாளர் டாக்டர் சமில் விஜயசிங்க தெரிவித்துள்ளார். சுமார் எட்டு மாதங்களாக வைத்தியர்களுக்கான நியமனங்கள் வழங்கப்படாமை மற்றும் அந்தந்த வைத்தியசாலைகளில் பணியமர்த்தப்படாமை என்பன நாளுக்கு நாள் தாமதமடைந்து வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். சிங்கப்பூரின் குடிவரவு குடியகழ்வு அதிகார சபையின் ஆறு பேர் கொண்ட குழு ஒன்று ஒரு வார காலத்துக்கு இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ளது. சிங்கப்பூருக்கு நிகரான தரத்தை அடைதல், மேம்பட்ட தொழில்நுட்பத்தை ஒருங்கிணைத்தலினூடாக இலங்கையின் குடிவரவு முறைமையை மேம்படுத்துவதற்கான ஒத்துழைப்பை வழங்குவதே குறித்த குழுவின் இலங்கைக்கான விஜயத்தின் நோக்கம் என அரசாங்க தகவல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலசினால் சிங்கப்பூரின் உள்நாட்டு அலுவல்கள் மற்றும் நீதியமைச்சர் கா சண்முகத்திடம் விடுக்கப்பட்ட வேண்டுகோளுக்கு அமைய அவர்கள் இந்த விஜயத்தில் ஈடுபட்டுள்ளனர். குடிவரவு, விசா மற்றும் குடியுரிமை தொடர்பான அனைத்து செயல்முறைகளையும் நவீனமயமாக்குவதற்கும் மேம்படுத்துவதற்கும் இலங்கையின் முயற்சிகளுக்கு இந்த விஜயம் பெரிதும் பங்களிக்கும். விமான நிலையம் மற்றும் குடிவரவு குடியகழ்வு திணைக்களத்தின் அனைத்து கட்டமைப்புகளின் செயற்பாடுகள் மீதான விரிவான ஆய்வுகளுக்கு பின்னர் சிங்கப்பூரில் தற்போது உயர்மட்ட தரத்தை நாட்டுக்கு கொண்டு வருவதற்கு பின்பற்ற வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து விரிவான அறிக்கையொன்றை வழங்குமாறு அமைச்சர் டிலான் அலஸ் குறித்த குழுவிடம் கேட்டுக் கொண்டுள்ளார். இதுக்கு பதிலளிக்கும் வகையில் ஒரு மாதத்துக்குள் அறிக்கை வழங்கப்படும் என சிங்கப்பூரின் குடிவரவு குடியகழ்வு அதிகார சபையின் பிரதிநிதிகள் குழு தெரிவித்துள்ளது. தற்போது பெய்து வரும் கனமழையால் நீர்மின் உற்பத்தி சுமார் இரு மடங்காக அதிகரித்துள்ளது. தற்போதைய மழை நிலைமையுடன் நீர்மின் உற்பத்தி நாற்பது வீதத்தால் அதிகரித்துள்ளதாக மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சின் செயலாளர் சுலக்ஷண ஜெயவர்தன் தெரிவித்துள்ளார். மழையுடனான வானிலை ஆரம்பமாவதற்கு முன்னர் நீர்மின் உற்பத்தியானது இருபது சதவீதமாகவே காணப்பட்டதாக அவர் கூறினார். தற்போது பெய்து வரும் மழையினால் பிரதான நீர்த்தேக்கங்களின் நீர்க்கொள்ளளவு அறுபது வீதமாக அதிகரித்துள்ளது.
மழையுடனான வானிலை ஆரம்பமாவதற்கு முன்னர் பிரதான நீர்த்தேக்கங்களின் நீர்க்கொள்ளளவு முப்பத்தொன்பது வீதமாக காணப்பட்டதாகவும் மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சின் செயலாளர் சுலக்ஷண ஜெயவர்தன தெரிவித்தார். நாட்டில் நிலவும் கடும் காற்று மற்றும் மழையுடனான வானிலை தொடர்ந்தும் நீடிக்கும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதன்படி மேல் சப்ரகமுவ, மத்திய வடமேல் மற்றும் தென் மாகாணங்களின் பல பிரதேசங்களின் இடைக்கிடையே மழை பெய்யும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சி பதிவாகும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை, மட்டக்களப்பு மாவட்டங்களின் சில பிரதேசங்களிலும் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் மேற்கு மலைச்சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, மேல், தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மணிக்கு ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதேவேளை ஐந்து மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள மண்சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் அமுலில் உள்ளது. கொழும்பு, காலி, கேகாலை, நுவரெலியா, ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களின் சிறு பிரதேச செயலக பிரிவுகளுக்கே இவ்வாறு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கலாஓயா, ஜின்கங்கை, நில்வளா கங்கை ஆகியவற்றின் நீர்மட்டம் தொடர்ந்தும் அதிகரித்து காணப்படுவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானில் பஸ் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் இருபத்தெட்டு பேர் உயிரிழப்பு. ஐம்பத்தேழு தொகுதிகளில் இந்திய மக்களவைத் தேர்தலுக்கான பிரச்சாரம் இன்றுடன் நிறைவடைகின்றது. தென்மேற்கு ஐஸ்லாந்தில் மற்றொரு எரிமலை வெடித்துள்ளது. இவை தொடர்பிலான சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து. பாகிஸ்தான் கராச்சி நகரில் பயணிகளுடன் சென்று கொண்டிருந்த பஸ் சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் இருபத்தெட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். விபத்தில் சிக்கி காயமடைந்த இருபது பேர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்துக்கான காரணத்தை கண்டறியும் முயற்சியில் அந்நாட்டு போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். பலூசிஸ்தான் மாகாணத்தின் இரண்டாவது பெரிய நகரமான தர்பத்திலிருந்து குவேட்டாவுக்கு பயணித்துக் கொண்டிருந்த பஸ்ஸே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. பாகிஸ்தானின் வீதி விபத்துக்களை முறையாக பின்பற்றாமையினாலும் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கைகளை போக்குவரத்து துறை கடைபிடிக்காததாலும் வீதி விபத்துக்கள் அதிகம் இடம்பெறுவதாக அந்நாட்டு செய்திகள் குறிப்பிடுகின்றன. பாகிஸ்தானிய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் இந்த சம்பவத்துக்கு தனது இரங்கலை தெரிவித்துள்ளார். மேலும் காயமடைந்தவர்களுக்கு உதவுமாறு அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார்.
பாரதம் முழுவதும் இறுதி மற்றும் ஏழாம் கட்டமாக ஐம்பத்தேழு தொகுதிகளில் நடைபெறவுள்ள மக்களவைத் தேர்தலுக்கான பிரச்சாரம் இன்றுடன் ஓய்வடைகின்றது. இதனைத் தொடர்ந்து அரசியல் தலைவர்கள் பலரும் தமது இறுதிக்கட்ட தேர்தல் பிரச்சாரத்தில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். இந்தியா முழுவதும் மக்களவைத் தேர்தல் ஏழு கட்டங்களாக நடைபெறுகின்றன. இதில் ஆறாம் கட்ட தேர்தல் நிறைவடைந்துள்ள நிலையில் ஏழாவது மற்றும் இறுதிக்கட்டமாக ஏழு மாநிலங்கள் ஒரு யூனியன் பிரதேசத்தில் உள்ள ஐம்பத்தேழு தொகுதிகளில் ஜூன் முதலாம் திகதி வாக்குப்பதிவு இடம்பெறவுள்ளது. ஏழாம் கட்ட வாக்கெடுப்பில் தொள்ளாயிரத்து நான்கு வேட்பாளர்கள் போட்டியிடுவதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் ஜூன் நான்காம் தேதி வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகளும் அன்றைய தினமே வெளியிடப்படவுள்ளன. இதனிடையே கடந்த இரண்டாயிரத்து பதினான்கு மற்றும் இரண்டாயிரத்து பத்தொன்பது மக்களவைத் தேர்தலில் உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசி தொகுதியில் போட்டியிட்டு அமோக வெற்றி பெற்ற இந்திய பிரதமர் மோடி அதே தொகுதியில் மூன்றாவது முறையாக பாஜக வேட்பாளராக போட்டியிடுகின்றமை குறிப்பிடத்தக்கது. தென்மேற்கு ஐஸ்லாந்தில் மற்றொரு எரிமலை வெடித்துள்ளது. எரிமலை வெடித்த பகுதிகளுக்கு அருகிலுள்ள ப்ளூ லாகூன் ஸ்பா மற்றும் மீன்பிடி நகரமான கிரிண்டவிக் பகுதிகளில் மக்களை வெளியேறுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குறித்த எரிமலையில் இரண்டு தசம் ஐந்து கிலோமீட்டர் அளவில் பிளவு ஏற்பட்டுள்ளதாக ஐஸ்லாந்து வானிலை மையம் தெரிவித்துள்ளது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அப்பகுதிக்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அப்பகுதிக்கு அவசர கால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் விமான போக்குவரத்துக்கு இதுவரை பாதிப்பு ஏற்படவில்லை என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதுவரையான எரிமலை வெடிப்புகளை விட இந்த எரிமலையின் பாதிப்பு அதிகமாக காணப்படும் என அந்நாட்டு அதிகாரிகள் குறிப்பிடுகின்றனர். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.